विघ्न विनायकमूर्ति जै गोपिकाजीवनस्मर गोविंद गो कांत जानकीका जय जय राम राम नम पार्वती पतए हर हाहादेव सद्गुनाज की जै स्मृते सकलकल्याण भजन जायते पुरुषस्तमजं नित्यं व्रजामि शरणं हरिं यशिवो नामरूपाभ्यां या देवी सर्वमङ्गला तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलं नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं तथो जय मुदीर ये योगींद्रा नमस् शुकाय ब्रह्मिने संसारसर्पद्टत मूचत कृष्णा वासुदेवाय हरये परमात्मने प्रणत क्लेशनाशा गोविंदय नमो नम भक्तवात्सल्यजलधे परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं मन्दे शास्तारं कुलदैवतं बुद्ध्यर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगत अजाढ्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणाद् भवेत् ॐ श्री राधा रुक्मिणी सत्यभामा समेत रुक्मिणीसत्यभामासमेतश्रीगोपालकृष्णाय परब्रह्मणे नमः ॐ सद्गुरुचरणारविन्दाद्भ्यान् नमः वाग्देव्यै नमः ॐ हनुमते नमः श्रीहरये नमः प्रियंव्रतो भागवतः आत्मारामः कथं मुने गृहे अरमतयन्मूलः कर्मबन्धः पराभवः न नूनं मुक्तसङ्गानां तादृशानां द्विजर्षभा गृहेष्वपि निवेशोऽयं पुंसां भवितुमर्हति महतां खलु विप्रषे उत्तमश्लोकपादयोः छायानिर्वृतचित्तानां न कुटुम्बे பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய சகல அவதார சரித்திரங்களையும் சகல பக்த சரித்திரங்களையும் தொகுத்து சொல்லக்கூடியதான ஒரு உயர்ந்த புராணமாக அமையிறது பாகவத மகாபுராணம் அப்படிங்கிறது அதை பக்தியினுடைய சாஸ்திரமாக பக்தி அப்படின்னா என்ன அதனுடைய சொரூபம் என்ன அதற்குள்ள விசேஷங்கள் என்ன பக்தர்கள் எப்படி இருப்பார்கள் இப்படி எல்லாத்தையும் சொல்லக்கூடியது பாகவதம் அப்படிங்கிற மகாபுராணம் விசேஷமாக பகவானுடைய அவதார சரித்திரங்களை சிருஷ்டிலேருந்து ஆரம்பித்து சுவாயம்புவ சுவாரோஜுஷ உத்தம தாமச ரைவத்தை சாக்ஷுஷை வைவஸ்வத்தைன்னு இப்போ நடக்கக்கூடிய மண்வந்தரத்தில் இருபத்தெட்டாவது சதுரயுகம் பரியந்தம் என்ன கதைகள் நடந்ததோ அத்தனையும் சுருக்கமாக பாகவதம் சொல்லுன்னு வர்றது நாலு வேதம் ஆறு அங்கம் நாலு சாஸ்திரம் எல்லா விஷயமும் பாகவதத்தில் இருக்குது ராமாயணம் பாகவதத்துக்கு மட்டும் என்ன விசேஷம்னா எல்லாம் தெரிஞ்சு சொன்னால் எல்லாம் தெரியும் எல்லாத்தையும் சொல்ல முடியும் ராமாயணம் மட்டும் சொன்னாலும் நன்னாக இருக்கும் கேட்கறதுக்கு சரித்திரமாக இருக்கும் தர்மசாஸ்திரங்கள் தெரிஞ்சு சொன்னால் ராமாயணத்துக்கு எந்த இடத்துல வால்மீகி அதை உபயோகப்படுத்திருக்காருங்கிறது தெரியும் அது மாதிரி பாகவதத்தை பொறுத்த பரியந்தம் நாலு வகையான சாஸ்திரங்கள் வேதாந்தங்கள் எல்லாத்தையுமே நாம் உபனிஷத்தோட சாரங்கள் எல்லாத்தையுமே நாம் மனசில் வாங்கின்னு பாகவதன் சொல்லும்போது பாகவதத்தில் இந்த இடத்துல இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு இதெல்லாம் காட்டிலும் பக்தியினுடைய பராகாஷ்ட இங்கே முதன்மையாக நிறுத்தப்படுகிறது அப்படிங்கிறது புரியும் இதை பொதுவாக அனுபவித்த மகான்கள் கோட்டி கோட்டி பேர் அவளுடைய ஒரு ஒரு துப்பின எச்சல் தான் நாம் சொல்கிறதெல்லாம் எத்தனை மகான்கள் பாகவதத்துக்காகவே வாழ்ந்த மகான்கள் எத்தனை மகான்கள் பாகவதத்தையே பண்ணி பாகவதத்தையே நினச்சி பாகவதத்தையே சொல்லி பாகவதத்தையே கேட்டு பாகவதத்தையே அனுசந்தானம் பண்ணி பாகவதன் சொல்கிற முறையிலேயே வாழ்க்கை நடத்தி வாழ்ந்துட்டு போன மகான்கள் கோட்டிக்கணக்கான பேர் நம்ம பிரத்யக்ஷத்தில் அண்ணா நம்ம பார்த்த காலத்தில் சமீபத்தில் அண்ணா வாழ்க்கை முழுக்க தான் எதை சொன்னாலும் தான் வாயில் அழகுடி பெரிவாள்னு இருந்தால் பாகவத பெரிவாள்னு இருந்தால் திருவல்லிக்கேணியில் எங்கள் தாத்தா அனந்தராம தீக்ஷிதர் எத்தனை மகான்கள் கடலகுடி நடேசாட்சில் எத் சுகபிரம்மம்னு ஒரு மகான் சுகபிரம்மம்னு பரமாச்சாரியாலே சொன்னது சுகாச்சாரியால் மாதிரி கதை சொல்லக்கூடியவர் அப்படிங்கிறதுக்காக மாயவரம் சிவராமகிருஷ்ணாட்சின்னு ஒரு மகான் அவர்கிட்ட கதை கேட்டால் இன்னொருத்தற்ற கதை கேட்கவே நமக்கு மனசு போகாது ஏன் அப்படின்னு சொன்னால் அனாவசிய பேச்சே கிடையாது ஒரு வார்த்தை கூட சாத்தூ கூட அனாவசிய பேச்சு கிடையாது அதை விட ஆச்சரியம் அந்த கதையை கேட்டுட்டே வந்தோம்னா பாகவத ஸ்லோகம் தெரிஞ்சுதுன்னா அந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தத்தை சொல்லிகிட்டே போகிற மாதிரி இருக்கும் அது ஒரு ஸ்லோகத்துக்குள்ள ஒரு பாவத்தை கூட விட்டுடாமல் சொல்லுவர் இதெல்லாம் எத் அசாத்தியமானது அதெல்லாம் அசாத்தியமானது அசாதாரணமானது அதில் ஒரு சிறு முயற்சி என்ன முயற்சி அப்படின்னா யதாதீதம் யதாமதி நம்ம என்ன கேட்டமோ நம்ம என்ன பெரிவாழ்கிட்ட தெரிஞ்சிருந்தோமோ நமக்கு என்ன புரிஞ்சுதோ அதை முழுக்க எனக்கு பதிவு பண்ணணும்னு ஆசை பாகவதத்தை ஏன்னா ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் இப்படி சொன்னால் போகாது பாகவதத்தை விரிவாக சொல்லணும் அப்படின்னு ஆசை எனக்கு அதுக்காக தான் இந்த முயற்சி நான் ஆரம்பித்ததே இது சதாகம்னு ஒரு பேருக்கு போட்டுண்டேனே தவிர சப்தாகம்னால் ஏழு நாள் சொல்கிறது பக்ஷாகம்னால் பதிஞ்சு நாள் சொல்கிறது இத்தனை நாள் தான் சொல்லணும்னா இது கிடையாது சதாகம்னால் நூறு நாள் அப்படின்னு போட்டுருக்கேன் அது நூறு நாள்லாம் நூறு இதிலெல்லாம் முடியுமாங்கிறது எனக்கு தெரியல ஒரு பேர் இருக்கணும் அப்போ தான் புதியங்கிறதுக்காக இது எவ்வளோ நூ இரநூறும் ஆகலாம் முந்நூறும் ஆகலாம் எவ்வளோ வேணாலும் ஆகலாம் ஆனால் விஸ்தாரமாக இந்த பாகவதத்தை சொல்லணும் அப்படின்னு ஆரம்பித்து தான் சொல்லின்னு வரோம் நடுப்பில் சில காரண காரியங்களால் இடைவெளி ஏற்படுறது ஏன்னா நடுப்பில் ஒரு அண்ணா சித்தியான அந்தர்தானமான அந்த ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதங்கள் பிரவச்சனமே நான் வெளியில் போகலை இந்த ஸ்ரீரங்கத்திலே இருந்தோம் அப்புறம் கொஞ்சம் மனசை சமாதானப்படுத்தின்னு வெளியில் கிளம்பினது அப்புறம் வெளியில் பிரவச்சனங்கள் இருக்கும்போது அந்த பிரவச்சனங்கள் பாராயணங்கள் பூஜைகள் ரெண்டாவது நம்ம இப்போ ஆரம்பிச்சிருக்கக்கூடியதான இந்த ஜெகத்கல்யாண் வித்யாஸ்ரம் பிரவச்சன பாடசாலா சனாதன தர்மத்தினுடைய ஒரு அறிவை எல்லா ஜனங்களுக்கும் போய் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதான ஒரு சிறு முயற்சி அது ஸ்ருதம்மே கோபாயா அப்படின்னு வேதம் சொல்கிறது என்னால் கேட்கப்பட்டதானது ரட்சிக்கப்படட்டும் அப்படிங்கிறது அறிவு காக்கப்படட்டும் அப்படிங்கிறது பரம்பரையாக வந்தத்தினால தான் இன்றைக்கி நாம் இதை பேச முடிகிறது இந்த அறிவால் தான் மனிதன் உயர்ந்தவனாகிறான் அறிவால் தான் உயர்ந்த நிலையையும் அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டினுடைய அடிப்படையில் எல்லா ஜனங்களுக்கும் அடிப்படையான எல்லா விஷயமும் புரியணும் ஏன்னா நம்ம மதத்திலேயே நம்ம வாழ்க்கையிலேயே வாழ்ந்த காலத்தில் நம்ம தேசத்தில் எல்லாம் புரிஞ்சுது வெளி மக்களுடைய ஒரு வாழ்வியலில் முறையில் ஒரு கலப்பு வரும்போது வெளி விஷயங்களை தெரிஞ்சுட தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சது தப்பு இல்லை ஆனால் வெளியிலேருந்து வந்தவர்கள்லாம் நம்மள விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்தார்கள் நம்ம வாழ்வியல் முறை நம்ம கல்ச்சர் நம்ம சாஸ்திரம் நம்மளுடைய அறிவியல் முறை நம்ம கோட்பாடுகள் நம்மளுடைய ஆராய்ச்சிகள் நம்மளுடைய வாழ்வியல் முறை வைத்தியம் வானவியல் ஜோசியம் முறை வாஸ்து போர் முறை விவசாயம் பண்ணக்கூடியது எல்லாம் என்ன இல்லை இந்த இந்த மதத்தில் என்ன இல்லை இந்த சனாதன தர்மமாகிற இந்த சாஸ்திரங்களில் என்ன இல்லை இது வாழ்வுக்காக உள்ளது மக்களுக்காக உள்ளது மனிதர்களுக்காக உள்ளது இது மதம் சார்ந்தது கிடையாது இனம் சார்ந்தது கிடையாது மொழி சார்ந்தது கிடையாது மனித குலம் சார்ந்தது இதனுடைய அடிப்படையில் தான் மனித குலம் மேன்மை அடையணும் அப்படிங்கிறதுக்காக உள்ளது இது வந்து செதைஞ்சு போயிடுத்து ஒரு சாரார் மட்டும் காப்பாற்றினு வந்தோம் அதை இந்த டெக்ஸை மட்டும் காப்பாற்றின வர முடிஞ்சுது அதனால் தான் பிரமிச்சு போகிறார் மோடி இத்தனைக்கு அப்புறமும் தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு அவர் சொன்னதுக்கு அந்த வேல்யூ புரிஞ்சதுனால அவர் சொல்கிறார் எத்தனை பேர் அதுக்காகவே வாழ்கிறார்கள்னு உலகத்துக்கு தெரியுமா எத்தனை பரிகாசம் எத்தனை ஏலனம் எத்தனை நக்கல் எத்தனை திட்டமிடல் இந்த இந்த வாழ்வியல் முறையை செதைச்சுடணும் அப்படிங்கிறதுக்காக பார்ப்பான ஒழியனுங்கிறதெல்லாம் வெறுமனை பேசுகிற பேச்சு இல்லை எத்தனையோ பிளானிங்கில் நடக்கிற விஷயம் அது வெறும் சாதாரணமாக வெளியில் பேசுகிற பேச்செல்லாம் இல்லை எத்தனை பேர் அதுக்கு பணத்தை கொட்டுறான் எத்தனை திட்டம் நடக்கிறது இந்த வாழ்க்கையை செதைச்சுட்டோம்னா ஜனங்களுக்கு நம்மளோட இப்போ உங்களுக்கு ஒரு நாலெட்ஜ் இருக்கு ஒரு ஜுரம் வந்தால் ஒரு கஷாயம் வச்சு குடிக்கணும் அப்படிங்கிறது தெரியும் அதுதான் ஒசத்தி அந்த நாலெட்ஜ் இருக்கிற பரியந்தம் நீங்கள் வெளியில் போய் கடையில் மருந்து வாங்க மாட்டேன் அந்த நாலட்ஜை உங்கள்கிட்டருந்து பறிச்சுட்டா அப்புறம் நான் கொடுக்குற மாத்திரையை தான் நீ வாங்கி சாப்பிட்டாகணும் இதுதான் பிளானு உங்கள்கிட்ட உள்ள அந்த அறிவை எடுத்துட்டு நான் நான் நினைக்கிறத உங்கள்கிட்ட திணிக்கணும் அப்படிங்கிறது தான் திட்டம் நாங்கள் என்ன நினைக்கணும்னா அந்த அறிவை எடுக்க விட மாட்டேங்கோ திரும்ப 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 அத்தனை போராட்டத்தையும் தாண்டி அதை காப்பாற்றின்னு வரோம் இது எத்தனை பேருக்கு புரியும்னு தெரியல இது எத்தனை பேர் புரிஞ்சுப்பான்னு தெரியல ஆனால் உங்களுக்கு புரியணும்னோ புரிஞ்சுக்கணும்னோ இல்லை நீங்கள் கொண்டாடணும்னோ எங்களுடைய வாழ்க்கை கிடையாது எங்களுடைய வாழ்க்கை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வித லட்சியம்ங்கிற மாதிரி எங்கள் வாழ்க்கையில் வந்து இதுதான் லட்சியம் இந்த சாஸ்திரங்களை இந்த தர்மங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் அது பல எல் அதனால் அதனுடைய அடிப்படையில் தான் மகரிஷிகள்லாம் எல்லாம் எல்லாத்தையும் சொன்னது ராமாயணமும் எடுத்துட்டா வெறும் கதையை மட்டும் சொல்லியிருக்கலாம் பாகவதம்னு எடுத்துட்டா வெறும் கதையை மட்டும் சொல்லியிருக்கலாம் மகாபாரதம்னு எடுத்துட்டால் வெறும் கதையை மட்டும் சொல்லியிருக்கலாம் அவர்கள் கதையை மட்டும் சொல்லலை இப்போ நான் சொன்ன அத்தனையும் கொண்டு வரார்கள் அதுக்குள்ள எதற்காக என்ன ஏதாவது ஒரு இடத்துல அதை நம்ம பதிவு பண்ணிட்டு போகணும் அப்படின்னு அந்த ஜகத்துக்கே கல்யாணத்தை கொடுக்கக்கூடியதான இந்த ஒரு முயற்சியை தான் நாம் எடுத்து எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஜனங்கள்கிட்ட வந்து இப்போ உபன்யாசம்னு பண்ணால் எத்தனை பேர் வரப்போகிறா கோவிலில் பூஜை பண்ணுறவா நம்ம ஆற்றுல வந்து கல்யாணங்கள்லாம் பண்ணி வைக்கிறவா எல்லாம் ஐஷின் வந்து அவர்களுக்கு ஒரு சின்ன கிளாஸ் எடுத்து அவள் என்ன பண்ணி வைக்கிறாளோ அதோட ஸ்வரூபத்தை அது என்னத்துக்காக பண்ணுறது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது கூட விஷயம் இல்லை என்னத்துக்காக பண்ணுறது அதனுடைய அர்த்தம் என்ன ஐஷமம்னா என்ன சட்சிதபூர்த்தின்னா என்ன சதாபிஷேகம்னா என்ன கல்யாணம்னா என்ன இப்போ நேர்த்தி கூட கவர்மெண்ட் ஒரு கோர்ட்டு ஒரு ஆர்டர் போட்டது சத்தபதி கிரகணம் அப்படின்னு அதை வந்து எடுத்து சொல்லக்கூடிய டிவிக்கு தெரியல ஏழு முறை அக்னியை வளம் வரணுங்கிற அப்படிலாம் கிடையாது சப்தபதி ஏழு அடி எடுத்து வைக்கணும் ஒருத்தரோட ஆப்தம் சப்தபதம் மைத்திரம் ஏழு அடி நாம் ஒருத்தரோடு எடுத்து வச்சோம்னா அவர்கள் நம்மளுடைய நண்பர்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறார் உலகத்தில் கணவனுக்கு மனைவியை மனைவியை காட்டிலும் உயர்ந்த நட்பு கிடையாது மனைவிக்கு கணவனை காட்டிலும் உயர்ந்த நட்பு கிடையாது அங்கே மந்திரமே தோழியேன்னு தான் வேதம் கூப்பிடுறது சகா சப்தபதா பவா சகா யோ சப்தபதா பபூவா சக்தே கமேயம் சகா தோழியே உன்னோட ஏழு நிறுத்தி வச்சதுனால இன்னிலிருந்து என் தோழி நாம் ரெண்டு பேரும் நடந்ததுனால நம் வாழ்க்கையானது நட்போடு இருக்க போகிறது இப்படிலாம் வேதம் சொல்லுன்னு போகிறது பாணிகிரகணம் அப்படிங்கிறது நட்பினுடைய அடையாளம் இப்படி இந்த கட்டவரல் கட்டவரல் மேலே பட்டு மற்றவர்கள் மற்றவர்கள் மேலே பட்டு இப்படி பிடிக்கிறதுக்கு தான் பாணிகிரகணம்னு பேர் இப்படிலாம் பிடிக்கிறதெல்லாம் பாணிகிரகம் கிடையாது இப்படி பிடிக்கிறதோ அப்படிலாம் கிடையாது இப்படி பிடிக்கணும் நான் சொல்கிற மாதிரி இப்படி பிடிக்கணும் இதுக்கு தான் பாணிகிரகணம்னு பேர் இதுதான் ஹிந்து இது சனாதன தர்மம் இதுதான் கல்யாணம்னே சாஸ்திரம் சொல்கிறது இதுதான் கல்யாணத்தில் மெயினான விஷயமே அதனால தான் கிரகணம் செய்து கொள்வதாய் அப்படின்னு நாம் பத்திரிகைகளில் இன்றைக்கும் பிராமின் கல்யாணத்தில் போடுறோம் எல்லா கல்யாணத்துலையுமே அப்படி தான் போடணும் பிராமணாலாவது போடுறான் இது மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லணும் ஜனங்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு நாலெட்ஜ் ஆகாமல் இருக்கணும் விஷதமாக எல்லாருக்கும் போய் சேரணும் ஒரு கணபதி ஹோமம்னா என்னத்துக்கு பண்ணுறோம் இப்போ சாதாரணமாக தொட்ட சொன்னால் கணபதி ஹோமம் சாமின்னா ஐநூறுபாய்க்கு பண்ணி வைக்கிறதும் இருக்கார் ஐயாயிரம் ரூபாய்க்கு பண்ணுறவரும் இருக்கார் ஐம்பதாயிரரூபான்னு சொல்கிறவரும் இருக்கார் எடுத்தோடனே நாம் வந்து இந்த சாமி வந்து ஐநூறுரூவா தான் கேட்டார் அந்த சாமி பத்தாயிரரூபா கேட்டார்னு சொல்கிறோம் அப்படி சொல்கிறதே தப்பு முதல்ல நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க சாமி கணபதி ஹோமம்னா எத்தனை பொருளால் கணபதி யோகம் எத்தனை முறை கணபதி ஹோமம் எத்தனை பேர் கணபதி யோகம் பண்ண போகிறீங்க இதை பொறுத்து தான் இங்கே தட்சிணையும் செலவும் ஒருத்தரை வந்து பன்னெண்டு தடவை பண்ணிட்டு போனால் ஐநூறுபா கொடுத்தாலே போகிறோம் நாலு பேரா எட்டு பேரா எத்தனை பொருள்களை வச்சுன்னு பண்ணுறோம் எட்டு பொருளை வச்சின்னு பண்ணுறோமா நாலு பொருளை வச்சுன்னு பண்ணுறோமா எத்தனை முறை பண்ணுறோம் ஆயிரம் முறை பண்ணுறோமா மூவாயிரம் முறை பண்ணுறோமா இப்படிங்கிறதெல்லாம் தான் அது வித்தியாசப்படும் இதெல்லாம் தெரியாதபடிக்கு நாம் பண்ணுறது சரியில்லை நாம் ஓரளவாவது தெரிஞ்சிக்கணும் அதை நாம் என்ன பண்ணுறோமோ அதை தெரிஞ்சுக்கணும் அதை சொல்லக்கூடிய நாள் வேணுமே தெரிஞ்சுக்கணும்னாலும் ஒரு பண்ணி வைக்கிற வாழ்க்கை நாம் கேட்டோம்னா அதை தவிர பாக்கி எல்லாத்தையும் பேசினா என்ன பிரயோஜனம் அது என்ன பண்ணுறோம்ங்கிறத பேசணுமோன்னு நம்மக்கிட்ட அது மாதிரி போதும் நம்ம மதத்துக்குள்ள பிரிவை ஏற்படுத்துகிற மாதிரி பேசுகிறது நம்ம மதத்துக்குள்ள தேவையில்லாத விரோத பாவத்தை வளர்த்து விடுறது அப்படிங்கிறதெல்லாம் சரியில்லை இந்த பிராமண கஷத்ரிய வைசியசூத்ரர்கள்ங்கிறது அண்ணா தம்பி இதில் வந்து எந்த மாறுபாடும் கிடையாது இதில் எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது ஒவ்வொருக்குள்ள டியூட்டியை ஒவ்வொருத்தரும் செய்கிறோம் அந்த டியூட்டியை செய்கிறதுனால அவரவர்களுக்கு அந்த பெயர் வரது இதில் பணத்தினாலேயோ பதவியினாலேயோ படிப்புனாலேயோ பராக்கிரமத்தினாலையோ இதனாலலாம் உயர்ந்தவன் கிடையாது குணத்தினாலையும் ஞானத்தினாலையும் தான் உயர்ந்தவன் நம்ம சாஸ்திரங்கள் அப்படி தான் சொல்கிறது நாமையும் நாமளும் வாழ்வியல் முறையில் அப்படி தான் அதை ஏற்றுன்னு இருக்கோம் இப்போ உதாரணம் வந்து ஒரு சின்ன சர்ச்சை உபன்யாசம் மன்றத்தில் பிராமணனா சூதரனா அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தைகள் ஏன்னா இந்த பதினெட்டு புராணத்தை சொன்ன சூதர் பிராமணர் இல்லையே அப்போ பிராமணனுக்கு தான் அந்த ரைட்ஸ் எங்கேயாவது சொல்லியிருக்கமா நாங்கள் மற்றவர்கள் சொல்லக்கூடாது பிராமணன் தான் சொல்லிடணும்னு சொல்லியிருக்கோம் இந்த கதை சொன்னது அத்தனையுமே நான் பிராமின் தான் பிராமணன் கிடையாது சூதர் அப்படிங்கிறவர் நைமிசாரண்யத்தில் சொன்னார்னு எந்த புராணத்தை எடுத்தாலும் ஆரம்பிக்கும் அதை அடுத்து பாருங்க எந்த புராணத்தை எடுத்தாலும் ஆரம்பிக்கும் சூதர் பிராமணர் இல்லையே அதனால் இதில் பிராமணன் அப்ராமணனுங்கிற பேச்செல்லாம் தப்பு எப்படி மனசில் வாங்கிட்டாலும் தப்பு யாருக்கு ஞானம் இருக்கோ தான் உயர்ந்தான் யாருக்கு பக்தி இருக்கோ அவன் தான் உயர்ந்தான் யார் நல்லவனோ அவன் தான் உயர்ந்தான் ஜாதி எல்லாம் கிடையாது தேவையில்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சமயத்தில் ஏதோ ஒரு வார்த்தையை பேசினாங்கிறத வச்சு கலப்பி விட்டு எல்லா ஜனங்களுடைய மனத்துலையும் விஷத்தை தூவக்கூடாது இந்த பெரும்பால் ஒருத்தர் ரெண்டு பேர் தெரியாமல் பேசியிருக்கலாம் இல்லை தெரிஞ்சே பேசியிருக்கலாம் இல்லை விளையாட்டாக பேசியிருக்கலாம் இல்லை திமிராக பேசியிருக்கலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அது அவருடைய சுபாவம் அது அப்படி விட்டுவிட்டு நம்ம முக்கியமாக நாம் என்ன சொல்லியிருக்குங்கிறத நாம் தெரிஞ்சால் ஏன் நாம் அவரை போய் இது பண்ண போகிறோம் இப்போ நான் சொன்ன விஷயத்தை இந்த சப்ஜெக்டை பேசின அத்தனை பேரில் ஒருத்தர் கூட சொல்லியிருக்க மாட்டான் பண்ணுறது பிராமணனா சூத்ரனாங்கிறது சூத்ரன் தானே அத்தனை உபன்யாசமே பண்ணியிருக்கார் அப்படின்னு தானே புராணங்கள்லாம் வரது இரண்டாவது சூத்ரனுங்கிற பதமே கொச்சை கிடையாது கொச்சையாக இவா படித்துட்டா பிராமணனுங்கிற பதத்துக்கு என்ன வேல்யூவோ அதே வேல்யூ உண்டு சூத்ரன் அப்படிங்கிறதும் இது வந்து கொச்சையான வார்த்தைகள்லாம் கிடையாது கண்ணீரை துடைப்பவர்கள் கஷ்டத்தை போக்குபவர்கள்னு அர்த்தம் உலகத்தில் உள்ள கண்ணீரெல்லாம் துடைப்பவர்கள் விவசாயிகள் தானே அவர்களால் தானே இந்த உலகமே ஜீவிச்சிருக்கு அதனால் அவர்கள் தான் உயர்ந்தவர்கள் இந்த அர்த்தத்தில் தான் அந்த வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்படுறது யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் அதை கொச்சப்படுத்தி பேசினாலுங்கிறதுக்காக அதுக்கு அதுதான் ஏன் பார்ப்பான்னாலே ஐம்பருங்காப்பியங்களில் எடுத்து பார்த்தோம்னா நாம் சங்க இலக்கியங்கள் எடுத்து பார்த்தா பார்ப்புன்னா பறவைன்னு அர்த்தம் இரண்டு பிறவி முட்டையாக ஒரு பிறவி அப்புறம் ஒரு பிறவி அது மாதிரி பிறக்கிறதே நார்மலாக மனிதனாக பிறக்கிறது உபநயனம் முதலிய சம்ஸ்காரங்களால் அவன் பிராமணன் ஆனது அப்படிங்கிறதுனால இவனுக்கும் பார்ப்பான் அப்படின்னு பெயர் அதனால் பார்ப்புங்கிறது பறவையும் குறிக்கும் த்விஜன் அப்படிங்கிற சம்ஸ்கிருதத்தினுடைய தமிழாக்கம் அது பார்ப்பு பார்ப்பான் இது கொச்சை கொச்ச வார்த்தையெல்லாம் கிடையாது அதனால எத்தனையோ விஷயங்கள் சொல்லலாம் அதை சொல்கிற துவனியில் தான் இது கொச்சையா இல்லையா அப்படிங்கிறது இருக்கும் வார்த்தைகள் கொச்சையே கிடையாது சாற்றுபவர்கள் பறையர்கள்னு இருக்கும் அது கொச்ச வார்த்தை கிடையாது நீங்களாக கொச்சப்படுத்தினா அது கொச்சையாகிடுமா இது மாதிரிலாம் எத்தனையோ தவறுதல்கள் அதெல்லாம் நாம் திருத்திக்கணும் அதெல்லாம் தாண்டணும் நம்ம தேசம் ஒற்றுமையாக இருக்கணும் மேன்மையை அடையணும் எல்லாருக்கும் இந்த அறிவானது சமமாக செல்லணும் இதெல்லாம் உத்தேசித்து தான் நாம் இந்த ஒரு முயற்சி ஆரம்பிச்சிருக்கிறது இதில் பாகவதத்தினுடைய ஐம்பத்தி எட்டாவது எபிசோட்லேருந்து மேலே தொடர்ந்து வரும் அது கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா